மேஷ ராசியை பொறுத்தவரையில் மனதில் சற்று கிளேசம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 4ஆம் இடத்தில் நீச்சப்பட்டு போனதுனால மனசில் சற்று கிளேசம் இருக்கும். உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கும். பேச்சில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலையில் ஏற்றங்கள், மாற்றங்கள், அதை தவிர பொருளாதார வளர்ச்சியும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். அதுவும் இந்த மேஷராசிக்காரர்கள் சமையல் கலை வல்லுநர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர இந்த மேஷராசி அன்பர்கள் மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில், பிளட் பேங்க், அதை தவிர சம்பந்தப்பட்ட தொழில், ரத்த வங்கிகள், ரத்த சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு பெரிய பொன்னாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது.